ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த காணொளியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாங்கள் நிறைய பேர் விடை தெரியாத எத்தனையோ கேள்விகளுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த பணம் என்ற ஒரு விஷயத்திற்காக, அதை சம்பாதிப்பதற்காக நிறைய பேர் வாழ்க்கையே தொலைத்து விடுகிறார்கள். அதை எவ்வாறு சம்பாதிப்பது, எதற்காக என்று ஒரு அறியாமையாலே இவ்வாறு நிகழ்கின்றது. அதனாலே புத்தர் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விடயத்தை பற்றி சொல்லியிருக்கிற சிறு தகவல்களை பற்றி தான் இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அவ்வாறே பணம் சம்பாதிக்க பணத்தை விட்டுவிடு. எப்போதும் பணத்தை சேமிக்க நினைக்கும் மனிதன் பணத்தை சேமிக்க முடியாதவனாகவே இருப்பான். அதாவது முதலாவதாக நாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் பணத்தின் மீதான ஆசையை நாங்கள் விட்டொழிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். அது மட்டும் இல்லாமல் பணத்தை சேமிக்கவும் அந்த சம்பாதிக்கவும் நினைக்கிற ஒரு மனிதனால அந்த பணத்தை சம்பாதிக்க முடியாதவனாகவே எப்பவுமே வாழ்க்கையில இருப்பான் என்றும், பணத்தின் மீதான ஆசை இல்லாதவனாலேயே பணத்தை ஈர்க்க முடியும், சேர்க்க முடியும் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் பணம் சம்பாதிக்கணும் என்றால் முதலில் அது ஏதாவது ஒரு இடத்தில் முதலீடு செய்ய வேண்டும். அதாவது பணம் ஒரு விதை மாதிரி, விதைத்தால் தான் மரமாகும். அதை பூட்டு போட்டு வைத்தால் நச்சு ஆகிவிடும், அதற்கு விலை மதிப்பே இருக்காது. மேலும் தானாகவே எல்லா வேலைகளையும் செய்யும் ஒருவன் தொழிலாளியே தவிர தொழில் அதிபர் அல்ல. நீங்கள் ஒரு வணிகம் நடத்துகிறீர்கள் என்றால் வேலை செய்ய வேண்டியவர் அல்ல, மாறாக வேலை செய்விப்பவராகவே இருக்க வேண்டும். உங்கள் நேரத்தை வேலைகள் ஆட்கொள்வதை விட்டுவிட்டு குழுவாக வேலை செய்ய பழக வேண்டும் என்று புத்தர் கூறுகிறார். மேலும் முதலில் உனக்கான பெயரை தேடு மற்றும் பணத்தை பார்க்காதே, புகழை தேடு. புகழ் வந்தால் பணம் பின்தொடரும். அதாவது பணத்தை ஈர்க்க வேண்டும் என்றதுக்காக எங்களுடைய பேரை நாங்கள் அவப்பெயர் ஆக்கிக் கொள்கிறோம். அதனாலே முதலாவது உங்களுக்கான புகழை மற்றவர்களிடமிருந்து சம்பாதியுங்கள் என்று புத்தர் கூறுகிறார். அவ்வாறு புகழ் வந்த பின் கண்டிப்பாக பணம் எங்களை தேடி வரும் என்றது அவருடைய கருத்தாக இருக்கிறது. மக்கள் யாருக்கு பணத்தை கொடுக்கிறார்கள்? நம்பிக்கைக்கு உரியவர்களுக்கே பணத்தை கொடுக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நன்மதிப்பு உடையவராக இருக்கின்றனர்.
உங்கள் பெயரை ஒரு மார்க்கமாக மாற்றுங்கள். அதாவது பர்சனல் பிராண்டிங் முதலில் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய விலை, அதாவது வேல்யூ, யாருக்கெல்லாம் உதவுகிறது என்று கூற வேண்டும். பணம் சம்பாதிக்க பயத்தை அழிக்க வேண்டும். புத்தர் சொல்லுகிறார், பயம் கொண்ட மனிதன் உயரத்தை எப்போதுமே அடைய முடியாது. பயம்தான் நம்மை சின்ன சின்ன சிந்தனைகளிலே அடைத்து வைக்கின்றது. அதாவது சந்தேகம், பயம், தோல்வியின் பயம், இவைகள் எல்லாம் தான் வாய்ப்புகளை பறிக்கின்றன. புதிய சவால்களை ஏற்க பழகுங்கள். புதிய விடயங்களை எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காதீர்கள். ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே உருவாக்குங்கள். பொது வழியில் பேசுங்கள். அதுதான் உங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும். அனைவரும் செய்வது போல நீங்கள் செய்ய வேண்டாம், பின்பற்றவும் வேண்டாம். தனித்து நில்லுங்கள், தனித்து செயற்படுங்கள். அவர்களை பின்பற்றினால் நீங்களும் அவர்களைப் போலத்தான் இருப்பீர்கள். நீங்கள் எல்லோரிலும் இருந்து வேறுபட வேண்டும். ஏனென்றால் அடிக்கடி கேட்பவை, செயல்படுத்துபவை எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். தனித்துவம்தான் வெற்றியின் முதலாவது படி. அதற்கு பதிலாக பணம் சேமிப்பதல்ல. பணம் ஒரு நதி போல, அதை ஒட்டி நீங்கள் சென்றால் வளர்ச்சி அடைவீர்கள். மாறாக அடைத்து வைத்து பாதுகாப்பதால் உங்களுக்கான தடைகளே வந்து கொண்டிருக்கும். பணம் வந்து செல்கிறது என்றால் சரி, ஆனால் அதை திரும்ப திரும்ப உபயோகிக்க துவங்குங்கள். அநேகமாக பயனுள்ள இடங்களில் முதலீடு செய்ய பழகுங்கள். அது ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் பரவாயில்லை. மேலும் நேரத்தை கட்டுப்படுத்தும் ஒருவனே பணத்தையும் கட்டுப்படுத்துகிறான். நேரம் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். உங்களுடைய ஒரு நாள் திட்டங்கள் எதுவும் இன்றி தொடங்குகிறது என்றால் நீங்கள் அந்த நாளையும் பணத்தையும் இரண்டையுமே இழக்கிறீர்கள். தினமும் ஒரு டு do list வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் உங்கள் வேலைகள், உங்களுடைய முன்னேற்றத்திற்காக அதனை பயன்படுத்துங்கள். தோல்வியின் பயம் இல்லாதவனே அனைத்தையும் வென்று விடுகிறான். தோல்வியினை குறித்த பயம் தவிர வேறு எதுவும் நம்மை தடுப்பதில்லை. நீங்கள் திடமாக செயற்படாதவரை பணமும் உங்களுக்கு திடமாக வராது.
மற்றும் செலவுகளை அதிகரிக்காமல் சொத்துக்களை வாங்குங்கள். வருமானத்தால் சொத்துக்களை வாங்குகிறார்கள். அது ஒரு சிறிய பொருளாக கூட இருக்கலாம். ஏழையாக இருப்பவர்கள் செய்யும் தவறுகள் செலவுகளை அதிகரிக்கிறார்கள். புதிய கார்கள், பிராண்டடான குளோத்கள், பிராண்டடான திங்ஸ்கள் போன்றன. சொத்துக்களை வாங்குங்கள். அதுதான் உங்களுக்கு பணத்தை இரட்டிப்பாக கொடுக்கும். பணம் என்பது ஒரு பிரச்சனையை தீர்ப்பதில் தான் உருவாகின்றது. அதாவது நீங்கள் ஒருவரின் பெரிய பிரச்சனை ஒன்றை தீர்த்தால் அவர் உங்களுக்கு பணத்தை தருவார். உங்கள் திறன்களை பிரச்சனைகளை தீர்க்கும் திறனாக மாற்றுங்கள். பணத்தை ஈர்க்க வேண்டுமென்ற ஆவலினாலே நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் இழந்து விடாமல் உங்களுடைய நன்மதிப்பையும் உங்களுடைய விலை மதிப்பில்லாத உங்களுடைய பேரையும் நீங்கள் சம்பாதிக்க பழகுங்கள். பணம் உங்களை தானாகவே தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவினை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் லைக் பண்ணி கொள்ளுங்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வருகிறீர்கள் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.